ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது தலைப்பு தர்மயுத்தம். தர்மரக்ஷைக்காகவே இப்படி பல தினுசில் சரீரத்தை கொண்டும் ஆயுதத்தை கொண்டும் தன்னுடைய சரீரத்தையும் தன் நாட்டு மக்களின் சரீரத்தையும் ரட்சித்துக் கொள்வதற்கு தனுர்வேதம் வழி சொல்லிக் கொடுக்கிறது. எந்த போர் முறையானாலும் இன்னின்ன ஒழுங்குமுறைகளின்படி செய்ய வேண்டும் என்று அதற்கு வியவஸ்தை பண்ணி தர்மயுத்தம் என்று வைத்திருக்கிறது. இதிலே பெரிய தர்மம் சேனைக்கும் சேனைக்கும் தான் சண்டை. யுத்த பூமியிலேதான் அந்த சண்டை நடக்க வேண்டும். மற்ற பொது ஜனங்கள் எவரையும் தாக்கப்படாது, நாடு நகரங்களை பாதிக்கப்படாது என்று வைத்துத்தான். தற்காலத்திலோ சிவிலியன் பாப்புலேஷன், குழந்தைகள், ஸ்திரீகள் எவரானாலும் குரூரமாக கொன்று குவிக்கிற விமானப்படையெடுப்பும் குண்டு போடுவதும் தான் போர் முறை என்றாயிருக்கிறது. அத்துமீறி பண்ணினவர்கள்தான் முற்காலங்களில் நாடு நகரத்தில் புகுந்து நாசம் பண்ணியும் தீ வைத்தும் ஜலாசயங்களில் நீர்நிலைகளில் விஷம் கலந்தும் ஸ்திரீகளை மானபங்கம் செய்தும் யுத்தம் செய்தது. இவர்கள் ரொம்பவும் குறைச்சலே. துருக்கர்கள் முதலான அந்நிய தேசத்தவர்கள் இந்த மாதிரி முறைகெட்ட காரியங்களை செய்ய ஆரம்பித்த பின்தான் இங்கே இவை சற்று பரவின. அவர்கள் இப்படி அக்கிரமம் பண்ணின போது கூட சிவாஜி முதலான ஹிந்து ராஜாக்கள் சத்ருக்களை சேர்ந்த ஸ்திரீகளுக்கு கெடுதல் பண்ணாமல் காப்பாக பல்லக்கில் ஏற்றிப்போக வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பாபங்களிலும் பிராயச்சித்தமே இல்லாத சில மகா பாபங்கள் உண்டு. இவற்றை பண்ணினவர்களுக்கு ஆததாயி என்று வேர். தர்மயுத்தமாக சரீர ஆயுத பலங்களை மட்டும் காட்டி ஜெயிக்காமல் நெருப்பு வைக்கிறவன், விஷம் வைக்கிறவன், நிராயுதபாணியாக இருப்பவனை ஆயுதத்தால் கொல்பவன், கொள்ளையடிக்கிறவன், நிலத்தை பிடுங்கிக் கொள்கிறவன், பரஸ்திரியை அபகரிக்கிறவன் ஆகியவர்களை ஆததாயிக்களின் லிஸ்டிலேயே சேர்த்திருக்கிறது. இதிலிருந்தே தர்ம வியவஸ்தை நம் யுத்த முறையை எப்படி கட்டுப்படுத்தி இருக்கிறதென்று தெரிந்து கொள்ளலாம். முன்னேயே இன்னார்தான் இன்னாருடன் யுத்தம் செய்யலாம் என்ற கட்டுப்பாட்டை சொன்னேன். சமபலம் உள்ளவர்களே யுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சரணாகதி பண்ணுகிறவனை அடிக்கக்கூடாது. பயங்காளியை விட்டுவிடணும். ஒரு ஃப்ரண்டில் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் தேவையின் போது சேர்ந்து கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறவன் ஸ்டாண்ட் பை. திடீரென்று புகுந்து ஒருத்தனை தாக்கக்கூடாது. ரொம்ப முடியாமல் சத்ரு கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்து கொள்கிறேன் என்றால் அவனுக்கு அனுமதி தர வேண்டும். தீர்த்தம் குடிக்கிறேன், கவசத்தை சரி செய்து கொள்கிறேன், குதிரையை மாற்றிக்கொள்கிறேன், புதுசாக ஆயுதம் கொண்டு வரச் செய்கிறேன் என்றெல்லாம் சத்ரு சொல்லும்போது அவன் அப்படி செய்கிற வரையில் தாக்கக்கூடாது. ஆயுதம் இழந்தவன், கவசம் உடைந்தவன், கவனக்குறைவாய் இருப்பவன், புறமுதுகு காட்டி ஓடுகிறவன் முதலியவர்களை ஒருபோதும் அடிக்கக்கூடாது. சாரணர்கள் என்று ஒற்றர்கள், வேவுக்காரர்கள் இருப்பார்கள். சமாச்சாரம் கொண்டு வரும் தூதர்கள் இருப்பார்கள். ஆயுதங்களை கொண்டு வந்து தருவதற்காக சில பேர் இருப்பார்கள். உற்சாகமூட்டுவதற்காக சங்கம், பேரி முதலான வாத்தியங்களை வாசிப்பவர்கள் இருப்பார்கள். இவர்களையெல்லாம் தப்பி தவறியும் தாக்கிவிடக்கூடாது. ராவணனுடைய சாரணர்கள், தூதர்கள் ஆகியவர்களை வானரங்கள் ஹிம்சிக்காதபடி ராமர் யுத்த தர்மத்தை அவர்களுக்கு சொன்னதாக ராமாயணத்தில் இருக்கிறது. யுத்த பூமியில்தான் சண்டையே தவிர யுத்தம் முடிந்து திரும்பி பாசறைக்கும் போகிறபோது இரண்டு தரப்புக்காரர்களும் அன்போடுதான் பழக வேண்டும் என்று கூட சொல்வார்கள். இப்போது ஒரே அதர்ம யுத்தம்தான். கெமிக்கல் வார்ஃபேர் என்று ஜலத்திலும் அட்மாஸ்பியரிலும் விஷத்தை சேர்ப்பது, ஸ்கார்ச் எர்த் என்று நிலத்தை சாகுபடிக்கு பிரயோஜனமில்லாமல் எரித்து விடுவது எல்லாமே சகஜமாக செய்யப்படுகின்றன. நமக்கு அர்த்தம், காமம் எல்லாமே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தர்மம், மோக்ஷம் என்ற இரண்டாலும் இவற்றுக்கு இரண்டு பக்கமும் வரம்பு கட்டி தர்ம அதர்ம காம மோக்ஷம் என்று வைத்துவிட்டதால் யுத்தம் உள்பட எல்லாமே அததுவும் லட்சியமாய் விடாமல் தர்ம வாழ்க்கை, வீட்டுப்பேறு என்ற லட்சியங்களுக்கு அனுகூலம் செய்யும் சாதனங்களாகவே ஒழுங்கு செய்யப்பட்டன. இப்படி தர்மத்தோடு இசைந்து செய்யும்படியாகவே ரிஷிகள் அமைத்து தந்த போர்க்கலைதான் தனுர்வேதம். பாரத யுத்தத்தின் போது சந்தியாவந்தனத்தில் அர்க்யம் தருகிற வேளை தப்பிப்போகிறதே என்று சேனா வீரர்கள் ஜலத்தை தேடிக்கொண்டு போக அவகாசம் இல்லாததால் புழுதியையே எடுத்து அர்க்யம் தந்தார்கள் என்று வியாசர் சொல்வதிலிருந்தே யுத்தம் எப்படி தர்ம ஆச்சாரங்களோடு சேர்ந்திருந்தது என்று தெரிகிறது. தமிழிலே அர்த்த புஷ்டியுடன் மரக்கருணை என்று சொல்வார்கள். லோகத்தில் தர்மம் தழைக்க வேண்டும் என்ற உசந்த லட்சியத்துக்காகவே கடுமையாக நடந்து கொள்வதுதான் மரக்கருணை.
இந்த அடிப்படையில் அனுஷ்டிக்க வேண்டியதே தனுர்வேதம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.